பார்வோனுக்கு முன்னாடி கொண்டு வந்து விட்டார் யோசேப்பு யாக்கோபு ஐயாவை. அப்போ பார்வோன் கேட்குறாப்புல, ஓ யோசேப்பு இதான் உங்க அப்பாவா? ஆமாங்க. ஆமா ராஜா, இவர் தான் எங்க அப்பா. ஓ, இவரை தான் நீ இவ்வளோ வருஷம் மிஸ் பண்ணிட்டு இருந்தியா? ஆமா ஆமா. அப்பா யாக்கோபே, உன் பேர் யாக்கோபா? ஆமா. சரி, என்ன வயசாகுது உனக்கு அப்படின்னு பார்வோன் யாக்கோபை பார்த்து கேட்கிறார். அப்போ யாக்கோபையா சொல்றாரு, நான் பரதேசியாய் சஞ்சரித்த வருஷம் 130 வருஷம். அப்படின்னா அவர் அங்கே சொல்லும் பொழுது கரெக்டாக எக்ஸாக்டாக அவருக்கு 130 இயர்ஸ் ஆச்சு. 130வது வருஷம் அவர் அங்கே காணப்பட்ட நிலை. அவர் சொன்னார், நான் பரதேசியாய் சஞ்சரித்த நிலை என்ன தெரியுமா? 130 வருஷம். 130 வருஷமும் அவருடைய வாலிப நாட்கள்ல இருந்து கர்த்தர் தான் அவரை நடத்தினார். ஆனால் கர்த்தர் தான் அவரை பெருகச் செய்தார். கர்த்தர் தான் அவருடைய எல்லைகளை ஆசீர்வதித்தார். கர்த்தர் தான் வெறும் கோலோடு போன அவரை கர்த்தர் இரு பரிவனுடைய ஆசீர்வாதத்தை எல்லாம் கொண்டு வந்தார். பட் இப்போ என்ன பிரச்சனைனா, எல்லாம் வந்தும் வராத ஒரு நிலையின் துக்கம் அவருக்குள்ள இருந்துச்சு. ஆமென். அப்போ அதனால பார்வோன் பார்த்து சொல்றாரு கிட்ட, நான் பரதேசியாய் 130 வருஷம் சஞ்சரிக்கிறேன். ஆனால் அடுத்த வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? நீங்க வந்து சொல்றீங்க ஒரு ஆத்துமா கிட்ட, எப்படி இருக்க, நீ வேற ஏன் கேட்குற, நான் போகிற சூழ்நிலை உனக்கு தெரியுமா, நான் பஞ்ச பரதேசியாக ஆயிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வையேன், அந்த ஆத்துமா உங்ககிட்ட வந்து என்னை ஆசீர்வதி அப்படின்னு சொல்லுமா? சொல்லுமா? ஆமேன். ஆனால் வசனம் சொல்லுது, நான் பரதேசியாய் சஞ்சரித்த வருஷம் 130ன்னு சொன்ன அடுத்த வசனம் சொல்லுது, யாக்கோபையா எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனை ஆசீர்வதித்தார். ஆமேன். பாருங்க, எகிப்தின் ராஜாவையே இந்த யாக்கோப் என்கிற தேவ மனுஷன், துக்கத்தோடு திரிந்த மனுஷன், மனசார தன்னுடைய மகனுடைய நிலையை கண்டு அந்த பார்வோன் அங்கீகரித்தபடினால், தேவ தயவு வந்தபடினால், அந்த பார்வோனை மனதார இந்த யோசேப்பு என்னுடைய தகப்பன் யாக்கோபு பிளஸ் பண்ணார் என்று வேதம் சொல்லுகிறது. இது என்ன தெரியுமா சொல்ல வருது? நீங்கள் அழுது கொண்டிருக்கிற நீங்க, புலம்பிக் கொண்டிருக்கிற நீங்க மற்றவர்களை பிளஸ் பண்ண போறீங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? உங்க வாழ்க்கையில மட்டும் சாட்சி அல்ல.